ரொம்ப ஈஸியான கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த கீரைக்கு நீங்கள் எந்த கீரை வேணால் எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை இதெல்லாம் எதுவும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பயத்தம்பருப்பு எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணியை வந்து வானால வச்சுட்டு இந்த பயத்தம்பருப்பை போடலாம். பயத்தம்பருப்பு வெந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நுர நுரையாக கட்டும். அந்த சமயத்தில் அந்த நுரையெல்லாம் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கீரையை போட்டுடலாம். அது ஃபுல்லாக பயத்தம்பருப்பு வேகணுங்கிற அவசியமே கிடையாது. கீரையை வந்து முதல்ல வந்து நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு அலசாதீங்க, விட்டமின்ஸ் எல்லாம் போயிடும். இப்போ நான் கீரையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக. இது ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேன். இப்போ தண்ணியில் வந்து அந்த பயத்தம்பருப்பு வெந்துட்டுருக்குல்ல, அதில் இந்த கீரையை சேர்த்து நீங்கள் நல்லா போட்டு பெரட்டி விட்டுருங்க. இப்போ கீரையும் பயத்தம்பருப்பும் சேர்ந்து நல்லா வேக ஆரம்பிச்சிரும். யூஸ்வலாக மசியல் தான் எல்லார் வீட்லேயுமே பண்ணிட்டு இருப்பாங்க, மத்தில் மசிக்கிறது அப்படின்றது. பட் ஆனால் அதை விட வந்து இது ரொம்பவே ஈஸியான ஒரு கீரை பொரியல், குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ இது மாதிரி கிளறின்னு இருக்கும்போது இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். உப்பு வந்து நான் வந்து கல்லுப்பு தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம், அது எதுவுமே தப்பு கிடையாது. இப்பயும் நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் எப்பயுமே சேர்க்கும்போது அந்த கீரைக்கு ஒரு டேஸ்ட் தான் வரும், இதில் தப்பே கிடையாது. கீரை பொரியலுக்கு எண்ணெய் சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக சேர்த்தா போதும். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து இதுக்கு கோகனட் சேர்க்கணும். துருவின கோகனட்டை அதில் சேர்க்கலாம். அந்த நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான டேஸ்ட் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இதில் சில பேர் வந்து துவரம்பருப்பையும் கொஞ்சம் பாயில் பண்ணி போடுவாங்க. அது வந்து இன்னும் செம டேஸ்ட்டாக இருக்கும். பயத்தம்பருப்போட அந்த துவரம்பருப்பு சேர்த்து ஒரு ப்ரோட்டீன் ரிச் ப்ளஸ் இரும்பு சத்து எல்லாமே கிடைக்கும். இந்த கீரையை வந்து தினமும் சாப்பிட வேண்டாம், ஒரு வாரத்துக்கு மூன்று நாள் அப்படி சேர்த்துக்கிட்டாவே ரொம்ப நல்லது. இதுதான் கீரை பொரியல். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி.